சொல்லியிருக்காரு அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம் பார்த்து நீங்கள் எனக்கிட்ட என்கிட்ட இங்கே கட்சின்னு என்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள் என்னைய கேட்கணும் என்னையை பற்றி அவர்கிட்ட கேட்பிலா கேட்பிலா அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துகிறேன் அவர் ஒரு கட்சி நடத்துகிறேன் அவர் கட்சி என்கிட்ட கேட்கணும் நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன் அதான் நீங்கள் என்கிட்ட கேட்கணும் உருப்படியாக தான் கேள்விக்கணும் பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு எங்களுக்கு திருச்சியில் அதில் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்து அறிவிப்போம் அதில் மாத்தணுமா மாத்தணும் நினைக்கிறீர்கள் வாய்ப்பு இல்லை நாங்கள் எங்கள் கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை ஆணும் பெண்ணும் சமம் மாகே ஏனத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியும் அது எங்கள் கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடையது அதனால மீதி இருக்கிற இருபத்தெட்டு கம்யூனி தானே அதில் போட்டியிடும் புதுச்சேரியில் மதுவை அங்கீகரிச்ச மாநிலம்ாயிருச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய இதாக பார்க்குது தமிழ்நாடே அதை நம்பி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விஷங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை விற்று வருகிற காசில் நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பைத்தியக்காரத்தோட அதை ஏற்க முடியாது விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரி தான் இது அதனால அதை அதை பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தகர்க்கணும் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னே அந்த மதுக்கடையில் மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ மாற்று வருவாய்ப்பெருக்கிறதுக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ ஒவ்வொன்றும் அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அது செயல்படுவோம் ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது இப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து அந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால் மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் நீங்க காவிரியிலேயே நமக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியுது உரிய நதிநீரை பெற முடியல அது கட்டுனா நமக்கு அவங்க அணைக்கட்டு உரிமைங்கிறாங்க அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தா எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடா இருக்கும் இப்ப என்னுடைய நரிமணம் பெட்ரோலை நீங்க எடுத்துக்கிறீங்க இப்ப அணு உலையிலிருந்து தயாரிக்கப்படுற அணல இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த இருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்போ அணு உலக நிலத்தில் பெரிய பெரியவெடிப்பு ஏற்பட்டால் சாவு அழிவு எனக்கு ஆனால் பயன்பாடு எல்லோரும் எடுத்துக்கிறீங்க நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர் வளம் அவரவருக்கே நின்றுக்கிறீங்க கேரளான முல்லை பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நீர் எனக்கு இப்போ மேகதாத்தில் அணைக்கட்டினா எனக்கு சுத்தமாக நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க இப்போ நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்கே ஆளுது அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மையெல்லாம் பேசுது கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியாக மாறிக்கிட்டு சொல்றது வழங்குது நினைக்கிறேன் என்னை இந்தியனா இருக்க சொல்லுது அதே கட்சி அங்கே போனால் கன்னட மாநில கட்சியாக மாறிக்கிட்டு அந்த மாநில நலனை பேசுது அப்போது அந்த மாநிலத்தினால ஏன் பேசுனா அங்கே காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டா ஆளுகிற உயரத்தில் இருக்கு இப்போ மேகதாதான் அணைய கட்டாத அப்படின்னு ஒரு இப்போ பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும் காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும் அங்கே இன்னும் எங்களுக்கு இங்கே இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா பேச ஆனால் நாங்கள் மானங்கட்டு போய் இன உணர்வு மாணவனரும் இல்லாமல் திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்டப்படுவோம் அதனால எனக்கு அந்த அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறது இல்லை மேகதாதல அணை கட்டுறான்ல இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட கர்நாடகாவில் வென்று வந்தா மேகதாதல அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்கு நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே நான் கட்டுவானா கட்ட மாட்டான கேட்கறத ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட தான் எழுதி என்ன இருக்கிற எண்பத்தோரு லட்சம் அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார் ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டீங்க ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு அதே இது இங்கே நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் கொடுக்கல இப்படி பதினஞ்சாயிரம் கொடுக்கல எப்படி சொல்லு எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க எஸ்ஐஆர் மூலமா பதியப்படல இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்தில் அது யாருடைய வாக்கு கோவை அரசு எந்த அனுப்பியிருக்குங்கிறீங்க திருப்பலைங்கிறீங்களா இல்ல எனக்கு என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்ன யார் சொன்னா யார் சொன்னா அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்தது இல்ல பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகளிலையும் வாகனம் இருக்கு அதுபோக தானி இருக்கு அதுபோக உந்தூர்லி இருக்கு அதுபோக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுவோம் எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்கே இந்த மெட்ரோல வேகமாக போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் போகிறதான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூட இடிஞ்சி விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்குது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு மெத் தன் வெள்ளத்தில் மெதக்கு போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் பொறுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின் டி எதையாவது பேசிக்காத தம்பி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணால் வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கேயே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டுகளுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற கொழுப்படுத்து போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்குறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம்னா இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோடதான் உலக வங்கியோடதா காமெடி கண்டிப்பாக எதாவது பேசிக்கோங்க ஏதாவது தென்

செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆலியா இருக்கு திமுக தானே

எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு உனே உன்னே நினைக்கில்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டான் கேக்குறேன் கேள்வியை கேள்வியா கேள் நீ மரியாதை கேள்வி அழுதா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா மாதிரி ஒரு பத்தரைக்குள்ள ஏய் ஒரு மாயத்தை கேமரா எடுத்து தான் போய் வெங்காயம் மாட மொஹர இந்த போடாம ஆ இல்லை நீங்கள் குளத்தூர்லேயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்கில் தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீத்தாராமன் நிதி அமைச்சர் சொல்கிறாங்க இது அப்போ இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாதத்துக்கு தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் ஆர் செயல்படுத்துற ஆட்சி சொல்றீங்களா கர்நாடகாவில் கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வருது பிஜேபியோட தான் இது கூட்டணி வைக்கிறது அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதைத்தான் அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல் ஆபிசர் ஒரு அலுவல ஒரு ஆபிசராக போட்டீங்க இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுவிட்டு நடக்குமா நடக்காதான் சொல்றீங்க நடக்குமா நடக்காதா சொல்றீங்க இப்போ ஒருவேளை போறீங்க அங்க என்னோட படமும் என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்க இருந்தார் அந்த ஓட்ட வக்கிய போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கீங்க இந்த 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 என்ன செய்வாங்க ஓட்ட எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமிக்க நீங்கள் ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் இந்த வின் வடிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறோம்ல அதில் என்ன பத்து நாளை எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 விதை கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியலாக அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருங்க தேர்தலை அறிவிச்சுட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்கள் வச்சு இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவைன்னு இருக்குது சரி பார்க்க வேண்டிய தேவைன்னு இருக்கு இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்தில் வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு கலையை மட்டும்தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தான் எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு ஓ இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதானே வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதில் தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பாத்துக்கார்த்தமா யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட அது இயங்கும் நீட்னா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ஐஏ ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்